கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி மூன்று பதினொன்று. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ, அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாய் இருக்கிறது. கர்த்தர் மிகுந்த கிருபையுள்ளவர், அவருடைய கிருபை பெரியது. நம்முடைய ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபை நல்லது. அவருடைய கிருபை நம்முடைய பலவீனத்தில் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. யோவான் ஒன்று பதினாறில் வாசிக்கிறோம், அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது. கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. இயேசு கிறிஸ்து கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவருடைய கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வரும் காலங்களில் விளங்க செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோட கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோட கூட உட்காரவும் செய்தார். நாம் கர்த்தருக்கு பயப்படும்போது கர்த்தருடைய கிருபை நம்மேல் பெரிதாயிருக்கிறது. எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது இயேசுவின் மூலம் வெளிப்பட்டது. இயேசுவின் கிருபையினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டு நித்திய ஜீவனுக்கு சுதந்திரராகிறோம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். இயேசு கிறிஸ்து நம்மை சகல அக்கிரமங்களை நின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியமுள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி மூன்றில் வாசிக்கிறோம், அப்போஸ்தலர்கள் எல்லார் மேலும் பூர்ண கிருபை உண்டாயிருந்தது. நிலங்களையும் வீடுகளையும் உடையவர்கள் அவைகளை விற்று விற்கப்பட்டவைகளின் கிரயத்தை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அவனவனுக்கு தேவையானதற்கு தக்கதாய் பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை. நாம் கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொள்ளும்போது நமக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்பதில் வாசிக்கிறோம், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை என்று. நாம் அவருக்கு பயப்படும்போது நமக்கு குறைவில்லை. நாம் கிருபையில் குறைபட மாட்டோம். நம்மேல் பூர்ண கிருபை உண்டாயிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம், கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் அவருக்கு பயந்து அவரை நம்பியிருக்கும்போது கர்த்தருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும்.
நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற பாடுகளில், உபத்திரங்களில் நாம் நிர்மூலமாகாமல் அவருடைய கிருபை நம்மை பாதுகாக்கும். நாம் கர்த்தருக்கு பயப்படும்போது, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது அவருடைய கிருபை நம்மை விட்டு விலகாது. சங்கீதம் நூற்றி மூன்று பதினொன்றில் வாசிக்கிறோம், பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாய் இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளோ பெரிதாய் இருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.